அடுத்த 6 மாதத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்ற 6 எளிய வழிகள். முதலாவது, தெளிவான இலக்குகளை அமைக்கவும். இலக்குகள் இல்லாமல் வாழ்பவர்கள் எல்லா இடங்களிலும் அலைந்து திரிகிறார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று தெளிவாக தெரிந்தால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு திசையை கொண்டிருக்கும். இரண்டாவது, சீக்கிரம் எழுந்திருங்கள். மற்றவர்கள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது காலையில் கிடைக்கும் 1 மணி நேரம் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கும். மூன்றாவது, ஜிம்மில் சேருங்கள். உங்கள் உடல் நலம்தான் உங்கள் மனநிலையை வடிவமைக்கிறது. உடலை நகர்த்தத் தொடங்குங்கள். வாழ்க்கை மாற்றத்தை உணர்வீர்கள். நான்காவது, தினமும் படியுங்கள். ஒரு நாளில் 10 பக்கங்கள் கூட உங்கள் மனதை புதிய யோசனைகளுக்கு திறக்கிறது. உலகை பார்ப்பதற்கான உங்கள் பார்வையை மாற்றுகிறது. ஐந்தாவது, பொறுமையை கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு பெரிய விஷயத்திற்கும் நேரம் எடுக்கும். அது ஒரு வலுவான உடலை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தொழிலை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, பொறுமையே முக்கியம். ஆறாவது, உங்கள் முன்னேற்றத்தை கண்காணியுங்கள். அளவிடப்படும் விஷயமே மேம்படும். உங்கள் இலக்குகளை எழுதிக் கொள்ளுங்கள். வாரந்தோறும் அவற்றை பார்த்து முன்னேற்றத்தை கண்காணியுங்கள். வெற்றிகரமான வாழ்க்கைக்கு இதில் ஏதேனும் ஒன்றிலிருந்து தொடங்குங்கள். அது எது என்பதை கமெண்டில் பகிருங்கள்.